வாங்க, இன்றைக்கி பார்த்திங்கன்னா அருமையான வாழைத்தண்டு சட்னி தான் வச்சுருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது கொஞ்சம் கிளறி விடணும், சூப்பராக இருக்கும். நம்ம வெறும் சட்னி வெங்காயம் தக்காளி மட்டும் அரைக்காமல் இது கூட இந்த வாழைத்தண்டையும் சேர்த்து அரைக்கும் போது டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க, இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாழைத்தண்டு சட்னிக்கு பார்த்திங்கன்னா வாழைத்தண்டை மேலே உள்ள தோலெல்லாம் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ கட் பண்ணி நார் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது நாருக்கு பயந்துக்கிட்டே நிறைய பேர் சமைக்க மாட்டாங்க. இப்படி மெலிசாக கட் பண்ணிக்கங்க. நம்மளுக்கு நார் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாழைத்தண்டில் கூட்டு, பொரியல், சாம்பார், பொரியல் எல்லாமே பண்ணலாம். இது ஒரு நீர் சத்து காய்ங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதெல்லாம் நாங்கள் காசு கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா சும்மா தூக்கி போடுவாங்க, எங்கள் அம்மா வீட்டு சைடெலாம். இப்படி எடுத்துட்டு இப்படி சுற்றுங்க. சுற்றும்போது நம்மளுக்கு நார் ஈஸியாக வந்துடும். விரலில் அப்படியே சுற்றிக்க வேண்டியதான். என்ன இப்படி இழுக்கும்போது நம்மளுக்கு நூல் வந்துடும். இதை இப்படி நீங்கள் கையில் சுற்றி எடுத்துருங்க, அவ்வளோதான். பாருங்க இப்படி இருக்கா? இதை நம்ம இப்படி விரலில் சுற்றினோம்னா அழகாக வந்துடும். இந்த வாழைத்தண்டில் ரொம்ப நார் இல்லை. சிலதில் பார்த்தீங்கன்னா நிறைய வரும், இதில் கம்மியாக தான் இருக்குது. இப்படியே சுற்றி எடுத்துக்கோங்க, அவ்வளோதான். எல்லாமே நார் எடுத்து வச்சாச்சுங்க. இதை நம்ம இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு வதங்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணி எடுத்தாச்சு. இது கட் பண்ண உடனே தாளிச்சல் வதக்கிடலாம், இல்லைன்னா நம்மளுக்கு கருப்பாயிடும், கருத்து போயிடும். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ரெடியாக காஞ்ச மிளகா, பூண்டு, வெங்காயம், இஞ்சி, தக்காளி எல்லாமே ரெடியாக வச்சுருக்கேன். வாங்க, இதை இப்போ அப்படியே தாளிச்சிக்கலாம். கூடவே கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம்.
எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பார்த்திங்கன்னா இஞ்சி, காரத்துக்கு மிளகாய், பூண்டு, இதெல்லாம் நல்லா வதக்கிக்கலாம். கூடவே வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யும்போது நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இது ஓரளவுக்கு வதங்கினோடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை சேர்த்துக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வாழைத்தண்டையும் இதை கூட சேர்த்துக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி மட்டும் வதக்கி அரைப்போம் இல்லையா, அது கூட ஏதோ ஒரு இந்த மாதிரி வாழைத்தண்டை சேர்த்து செய்யும்போது நம்மளுக்கு சத்தான ஒரு பொருள் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். இது கூட கொஞ்சம் புளி சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு அரை கொஞ்சமாக புளி, கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்படி சேர்த்து வதக்கும்போது நம்மளுக்கு போட்டிருக்க காயெல்லாம் டக்குன்னு வதங்கிடும். அதனால தான் உப்பை முன்னாடியே சேர்த்துட்டோம்னா தக்காளி வெங்காயம் இதெல்லாம் நல்லா குழஞ்சி வதங்கி வந்துடும். இதை மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா மூடி போட்டு மூடி போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இது நல்லா வதங்கிருச்சு. நம்ம இதை ஆற வச்சு அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு சட்னி. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம்.
அவ்வளோதான், தாளித்து கொட்டினா அருமையான சட்னி ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் இதேமாரி செஞ்சு பாருங்கள். இது பார்த்திங்கன்னா தோசை இட்லி கூட வச்சு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தோசைக்கு ஊற்றிருக்கேன். பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு தோசை ஊற்றி சட்னி அரைச்சி வச்சாச்சு. இதை சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாட்டா பாய்.